சரணடைவதிலிருந்து விலக்கு கோரும் ராஜேஷ் தாஸ் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் மூன்று ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க கோரிய ராஜேஷ் தாஸ் மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸின் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கீழமை நீதிமன்றம் அவருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்திருந்தது. சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க கோரியும் சரணடைவதிலிருந்து விலக்கு கோரியும் அவர் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் மூன்று ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க கோரிய ராஜேஷ் தாஸ் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், கூடுதல் தகவல்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பாக முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி உறுதி செய்தது. இந்த நிலையில அவர் வந்து நீதிமன்றத்தில் சரணடையாமல் அவர் வந்து தலைமறைவாகி விட்டார். தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் சரணடைவதிலிருந்து விலக்கு அளிக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராஜேஷ் தரப்பு தாஸ் தரப்புல ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதுதான் நீதிபதி தண்டபாணி முன்பு விசாரணை நடைபெற்று வந்தது. அப்போது சிபிசிஐடி போலீசார் சார்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஆர் முனிப்ராஜ் ஆஜராகி ராஜேஷ் தாஸுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கவும் சரணடை விலக்களிக்கும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். ஏனென்றால் காவல்துறையில உயர் பதவியில வகித்ததால தனக்கு விலக்களிக்க வேண்டும் என ராஜேஷ் தாஸ் கூறுகிறார். ஆனால் அவரால் பாதிக்கப்பட்டதும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரி தான் எனவும் அவர் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கு வந்து ராஜேஷ் தாஸ் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்தியன் வந்து தனக்கு எதிராக சதி செய்யப்பட்டதாகவும் பொய் புகார் அளிக்கப்பட்டதாகவும் வந்து அவர் வந்து தெரிவித்திருந்தார். அவர் தரப்பு அந்த வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை எல்லாம் கேட்ட நீதிபதி தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்திருந்தார். இந்த நிலையில தான் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி தண்டபாணி ராஜேஷ் தாஸினுடைய மனு வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இதையடுத்து அவர் உடனடியாக சரணடைய வேண்டிய நிலைமை நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் அவர் உச்சநீதிமன்றம் தான் செல்ல வேண்டும்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.